உடச்சிட்ருக்கீங்களா?
ஆ, ஆமாங்க சார், நிறையா போகணும்.
சரி சரி. அதில் கம்பியை வளைச்சிடாதீங்கண்ணே, அதை கொஞ்சம் நேரம் ஆக்கிருங்க.
ஆ சரிங்க சார்.
சரியா?
ஆ.
சார் வாங்க சார், எவ்வளோ ஆச்சு சார் பார்த்து?
ம் ம் நடக்கும். அந்த கம்பியை கட் பண்ணிவிட்டு, அதில் கம்பியை கட் பண்ணிவிட்டு சிமெண்ட் பாலை அந்த கலவையை ஃபுல்லாக எடுத்துட்டு நல்லா சிமெண்ட் பாலை ஊற்றிட்டு அதில் ஒட்டிடுங்க.
சார் ஆ ஆ சரி சார். சார் போஸ்ட் போடணும்னு சொன்னார் சார் அன்றைக்கி விஜய் சார்.
வேண்டாம், தேவைப்படாது, வேண்டாம் வேண்டாம்.
வேணாங்க சார்.
மேலே எடுத்தால் மத்தியில் ஒரு ரூமால் அதை எடுத்தோன்னா அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
அதான் சார் அன்றைக்கி அவர் சார் சொன்னார், அது போஸ்ட் போடணும், அதை விட்டு வைங்க, அப்புறம் போட்டுக்குவோம் அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம், எடுத்துருங்க.
சரிங்க
எதுவும் டைல் எதுவும் உடஞ்சிருக்கான்னு பார்த்துக்குங்க.
ஆ சரி சார்.
உடஞ்சேன்னா அந்த அந்த அதை உடஞ்சிருக்கலாம் மாற்றி விட்ருங்க.
ஆ மாற்றிடுவோம் சார்.
எது எது உடஞ்சிருக்கு எல்லாத்தையும் தூக்கிடுங்க. என்ன
ஆ
இந்த இதில் ஒன்று கீறி இருக்கு,
ஆ சரிங்க.
இந்த இதில் ஒன்று கீறி இருக்கு. கீறினதெல்லாம் எடுத்துருங்க கையோட.
ஆ சரி சார். இல்லை சார், ஃபோனை எனக்கு உடஞ்சிடலாண்ணா.
சார்.
எங்கே இருக்கு?
ஆ ஆ ஓட இருக்கா? ஓடுங்க.
கூடாத.
ஆ இருக்கு இருக்கு.
முருகா எங்கெங்கெல்லாம் ஓடு கீறி இருக்கோ அதெல்லாம் எடுத்துருங்க முருகா.
சரிங்க சார்.
எடுத்துட்டு அதை சாத்தோடு போடுறது கட் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க. சாத்தோடு ஏற்கனவே கட் பண்ணி சார்.
அப்படியா?
ஆ கட் பண்ணி தெரியும்.
கீழே கொஞ்சம் ஓடு இருக்கப்போ, கீழே கொஞ்சம் ஓடு இருக்கு.
ஆ சார் அது மிச்சம் விடுறா சார்.
சரி, மிச்சம் இருந்ததுன்னா எது இந்த இதெல்லாம் பின்னாடி பேர் இதெல்லாம் உடஞ்சிருக்கிறதெல்லாம் மாற்றிருக்கேன்.
ஆ எடுத்துருவோம். ஆ எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
இந்த ஏன்னா அதில் தண்ணி லீக் ஆயிரும்.
சரிங்க சார்.
அதெல்லாம்
ஆ நிறையா கிராக்காக இருக்குது சார். அதெல்லாம்
கிராக் இருக்கிறதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருங்க.
சார் இதான் இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
எது
இல்லை
அது உடஞ்சேன்னு இருக்கு இல்லையா? அது சுரண்டி பாரு, சுரண்டி பார்த்து கிராக் இருந்துச்சுன்னா விட்டுருங்க.
உடனே கிராக் ஆனதான் சார். அப்புறம் இதாக இருக்கு இது மாதிரி இந்த மாதிரி தான் இது.
ம் இல்லை, அது சின்ன சின்னதெல்லாம் தேவையில்லை, சின்ன சின்னது தேவையில்லை. இந்த மாதிரி பெருசாக இருக்கிறது, இந்த பின்னாடி ஒன்று உடஞ்சிருந்துச்சு, அந்த அந்த அதெல்லாம் மாற்றிடுறது.
பெரிய டேமேஜ் இருந்தால் மாற்றிடுவோம் சார்.
ஆமாம்.